வணக்கம் அன்பு நண்பர்களே, Om astro tamil நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இப்போ பார்க்க போகிற பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாசி மாதத்திற்குண்டான ராசி பலன்களை தாங்க பார்க்குறோம். அப்போ நம்ம ஒவ்வொரு மாத ராசி பலன்கள் பார்க்குறோம், தினசரி ராசி பலன்கள் பார்க்குறோம், வார ராசி பலன்கள் எல்லாம் பார்க்குறோம். அப்போ நம்ம இந்த ராசி பலன்கள்லாம் பார்க்கும்போது நன் அன்பர்களுடைய கேள்விகள் என்ன அப்படின்னா, நீங்கள் நல்லதும் சொல்கிறீங்க, தீமையும் சொல்கிறீங்க. அப்போ நன்மை தீமைகளை நீங்கள் எடுத்து சொல்லும்போது தீமைகளை கொஞ்சம் அதிகமாக சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேள்விகள் நிறைய கேட்கப்படுதுங்க. நம்ம தீமைகளை வச்சு நம்ம எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நான் பாசிட்டிவாக சொல்லிட்டு போயிடலாம். பாசிட்டிவாக சொல்லிட்டு போகிறதுல உங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காதுங்க. ஏன்னா நன்மைகள் நடக்கிறது கண்டிப்பாக நடந்துடும், தீமைகள் நடக்க இருக்கிறத தடுக்கிறதுக்கு தான் நாங்கள் ஜோதிடமே சொல்கிறோம். அதனால் இந்த ஜோதிடத்தில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா தீமைகளை முன்கூட்டியே அறிஞ்சு அதற்குண்டான தெளிவான ஒரு புரிதல்கள் உங்களுக்கு ஏற்படணும். அதற்காகத்தான் ஒவ்வொரு ஜோதிடர்களுமே வந்து மெனக்கெட்டு ஒவ்வொரு காணொலியும் போடுறாங்க. ஏன்னா இது வந்து சின்ன வேலைகள் இல்லை. நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போடுறோம்னா அதுக்கு உண்டான உழைப்புகள் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதனால் நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா புரிந்து கொண்டு செயல்படுங்க. அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ராசி பலன்களையும் பாருங்கள், லக்கண பலன்களையும் பாருங்கள். ஏன்னா இரண்டு பலன்களையும் பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு முழு பலன்கள் கிடைக்குங்க. இப்போ நம்மளுடைய உடம்பு பார்த்தீங்கன்னா உயிர் இருந்தால் தான் அந்த உடம்பு இயங்கும். அப்போ உடம்பும் உட உயிரும் வந்து தேவைப்படுது. அதே போல் தான் லக்கணமும் ராசியும் இரண்டும் இணையும் போது தான் நமக்கு ஜாதக பலன்கள் ஒர்க் அவுட் ஆகும். அதனால் லக்கண பலன்களையும் பாருங்கள், ராசி பலன்களையும் பாருங்கள், இரண்டு பலன்களையும் சேர்த்து பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ராசி பலன்களை எப்படி பார்க்குறது, லக்கண பலன்கள் எப்படி பார்க்குறதுனா, ராசினா மேச ராசியாக இருப்பீங்க, சிம்ம லக்கணமாக இருக்கீங்க அப்படின்னா அப்போ மேசராசி பலன்களும் சிம்ம ராசி பலன்களையும் சேர்த்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு முழு பலன்கள் கிடைக்கக்கூடுங்க. அப்போ இந்த முழு பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய இந்த மாதத்தை முன்கூட்டியே அறிந்துக்கிட்டு அந்த மாதத்தில் நம்ம என்னென்ன செயல்பாடுகள் செய்யலாம், எதில் எதிலெல்லாம் கவனமாக இருக்கலாம் அப்படின்றதுக்காகத்தான் நம்ம ஜோதிடமே சொல்கிறோம். அப்போ நீங்கள் இதை புரிந்து கொண்டு இந்த மாதத்தை நீங்கள் நல்லபடியாக சிறப்பாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்போ நம்ம சொல்கிறதுல கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருங்க. நாங்கள் வந்து ஒரு விஷயத்தில் பாதகமாக இருக்குது அப்படின்னா அந்த விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது நல்லதுங்க. இப்போ வந்து நம்ம மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதற்குண்டான கிரக அமைப்புகள் பார்த்திங்கன்னா மாதத்தோட ஆரம்பத்தில் கிரக அமைப்புகளை பார்த்தோம்னா மேசத்தில் குரு பகவான் இருக்காருங்க, கன்னியில் கேது பகவானுடைய பயணம் இருக்குது, மகரத்தில் செவ்வாய் சுக்கிரனும் ச சஞ்சரிக்கிறாங்க, கும்பத்தில் பார்த்தீங்கன்னா சனி சூரியன் புதனுடைய சேர்க்கை பெற்று அமைய போகுது, மீனத்தில் ராகு சந்திரனுடைய பயணங்கள்லாம் இருக்குங்க. அப்போ இந்த மாதத்தில் கிரக மாற்றங்களும் இருக்குங்க. பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கும்பத்தில் பார்த்தீங்கன்னா புதன் வந்து இடப்பெயர்ச்சியாகி பயணம் செய்ய போகிறாரு. பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகரத்தில் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடப்பெயர்ச்சியாகி பயணம் செய்ய போகிறாருங்க. இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மீனத்தில் பார்த்தீங்கன்னா புதன் வந்து பயணம் செய்ய போகிறாங்க இடப்பெயர்ச்சியாகி. எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கும்பத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இடப்பெயர்ச்சியாகி பயணம் செய்ய போகிறாருங்க. அப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்புகள், கிரகங்களுடைய மாற்றங்கள், இதை வைத்து தான் நம்ம வந்து பலன்கள் சொல்ல போகிறோம். அப்போ பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இந்த மாசி மாதத்தில் ஏற்பட போகுது, உங்களுக்கு சாதகமாக அல்லது பாதகமாக அப்படின்றத தான் தெளிவாக டீட்டெயில்டாக பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்ப்போங்க. அப்போ இந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதங்களில் பதினோராவது மாதமாக வருதுங்க. இந்த கும்பராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் கும்ப மாதம் என்றும் அழைக்கப்படுதுங்க. அப்போ இது வந்து பதினோராவது மாதம்னால இந்த இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னா கும்பரா கும்ப மாதம்னே போற்றப்படுதுங்க. அப்போ மாதத்தோட துவக்கத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்து இணைந்து கும்பராசியில் சஞ்சரிக்கிறது ஒரு மிக அற்புதமான ஒரு யோகங்களையும் கொடுக்குது. கிரகங்களுடைய கூட்டணி சஞ்சாரத்தால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுன்னு நம்ம பார்ப்போங்க. ரிஷப ராசி ரிஷப லக்கண அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்தில் சனியோடு சேர்ந்து சூரியனும் பயணம் செய்கிறாருங்க. அப்போ செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்படையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குங்க. அப்போ நீங்கள் படித்து விட்டு வேலை தேடுபவங்களாக இருந்தீங்கன்னா நிச்சயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. சிலருக்கு அரசு வேலையும் கிடைக்கக்கூடுங்க. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரனுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறாருங்க. அப்போ வீடு, நிலம் போன்றவற்றில் முதலீடுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுது. உங்களுடைய சமூகத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலம்னே சொல்லலாமுங்க. வீட்டில் உங்களுடைய பேச்சிற்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. அப்போ சகோதரர்கள் உதவி செய்வாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு இந்த மாதம் சகோதரர்களால் நல்ல ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாமுங்க. அவ்வளோ ஒரு சிறப்பான மாதமாக அமைய போகுது. அலுவலகத்தில் உங்களுக்கு சக ஊழியர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடுங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு பத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் பார்த்தீங்கன்னா, அதே போல் சூரியன் பார்த்தீங்கன்னா பத்தில் சஞ்சரிக்கிறதும் புதன் வந்து பதினொன்றில் சஞ்சரிப்பதாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள நெருக்கடிகள் எல்லாமே இந்த மாதம் குறைந்து பல்வேறு வளமான பலன்களை எல்லாம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகுதுங்க. அப்போ உங்களுடைய ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்குங்க. பணம் விஷயங்களில் கொடுக்கல் வாங்கல்களில் உங்களுக்கு சரளமான ஒரு சூழ்நிலைகள் இருந்தால் கூட பெரிய தொகைகளில் நீங்கள் ஈடுபடும் பொழுது கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா நல்லது. அது உங்களுக்கு லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் உள்ள பெரியோர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் முடிவெடுப்பது நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் இருந்த சுணக்கமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே மாறி ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகுதுங்க. அரசியல் பிரமுகர்களால் உங்களுக்கு அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடன் பணிபுரியவர்களுடைய ஆதரவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதத்தில் இருக்குங்க இந்த மாதம். அப்போ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அதே போல் சனி வந்து உங்களுக்கு சாதகமற்று இருக்கார். குருவும் உங்களுக்கு சாதகமற்று இருந்தால் கூட ராகு வந்து உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருப்பதால் எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம், ஒரு ஆற்றல் உங்களுக்கு உண்டாகுங்க. அப்போ மறைமுக எதிர்ப்புகள் எந்த ஒரு இடத்துல இருந்தால் கூட அதெல்லாம் வந்து இடம் தெரியாமல் போகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சப்போர்ட்டாக இருக்காருங்க. அப்போ ராகுவால் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நன்மைகள் ஏற்படக்கூடுது. பணம் கொடுக்கல் வாங்கல் வீண் விஷயங்களில் பார்த்தீங்கன்னா வீண் பிரச்சனைகள் எல்லாம் சந்திக்க நேர்ந்தால் கூட அதில் கொஞ்சம் சற்று சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா அதுலெல்லாம் நீங்கள் இருந்து தப்பிக்கலாம். தொழில் வியாபாரம் செய்பவங்களுக்கு மாத தொடக்கத்தில் இந்த சற்று ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலைகள் இருந்தால் கூட மாதத்தோட பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக அற்புதமாக இருக்குங்க. புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கப்பெற்று உங்களுக்கு அந்த தொழிலில் வந்து அபிவிருத்தி பெருக்கி கொள்ள அளவுக்கு இந்த அளவுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குங்க. உத்தியோகத்தில் தங்களுடைய பணிகளில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துங்க. அதற்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்காருங்க. அப்போ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வந்து ராகு பகவான் வந்து பதினொன்றில் சஞ்சரிக்க இருப்பதால் பார்த்தீங்கன்னா சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு உத்வேகம், பலம், தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாத்தையும் அவர் கொடுத்துருவாருங்க. அப்போ பொருளாதார நெருக்கடிகள் எவ்வளவு ஒரு நிலவினா கூட எதிர்பாராத உதவிகளை உங்களுக்கு சில இடங்களில் கொடுத்து உதவக்கூடியவர் இந்த ராகுவாகத்தாங்க இருக்க போகிறாரு. அப்போ அனைத்து பிரச்சனைகளையுமே எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கொடுப்பாருங்க. அப்போ எந்த இடத்துலையுமே குடும்ப உறுப்பினர்களுடைய உதவியானது தக்க நேரத்தில் கிடைப்பதால் உங்களுக்கு எந்த இடத்துலையுமே பிரச்சனைகள் இருந்தால் கூட அதெல்லாம் சமாளிச்சிருவீங்க எளிதாக. பிள்ளைகள் வழியில் ஒரு சில மனக்கவலைகள் இருந்தால் கூட அவர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் உங்களுக்கு என்றுமே இருப்பாங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எந்த ஒரு விஷயத்திலையுமே கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்கன்னா தீர்க்க முடியாத எந்த ஒரு பிரச்சனைகளையுமே எளிதில் கையாண்டு நீங்கள் அடைய வேண்டிய இலக்கையும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீவனஸ்தானமான பத்தில் வந்து சனி சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் எந்த ஒரு விஷயத்திலுமே சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா தாங்க தேவையற்ற நெருக்கடிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தவிர்க்க முடியுங்க. அப்போ ஒவ்வொரு காரியத்திலையுமே நீங்கள் கவனமோடு செயல்படுவது நல்லது. முக்கிய முடிவுகள் எடுக்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு பொறுமையை கடைபிடிங்க. அது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை தற்போதுக்கு முடிந்தவரை நீங்கள் தள்ளி வைப்பது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களாக இருக்குங்க. அப்போ தொழில் வியாபாரத்தில் ஒரு சில முக்கிய விஷயங்களில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலையாட்களை நீங்கள் நம்பாமல் நீங்களே நேரடியாக செயல்படுங்க. அதெல்லாம் உங்களுக்கு போட்ட முதலீட்டை எடுக்க முடியுங்க. அப்போ வருகின்ற நாட்களில் கிடைக்கக்கூடிய சிறு சிறு வாய்ப்புகளை கூட நீங்கள் உதாசீனப்படுத்தாமல் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டீங்கன்னா விரைவில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை அடைய முடியுங்க. கூட்டாளிகளுடைய ஆதரவு உங்களுக்கு மிக சாதகமாக இருப்பதால் அவர்களை நீங்கள் கலந்து பேசி செயல்படுவதன் மூலம் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு ஆதாயம் உங்களுக்கு உண்டாகக்கூடும். அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளில் மட்டும் நீங்கள் கவனமாக செயல்பட்டீங்கன்னா எடுத்த பணியை குறித்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களிடம் கொடுப்பாருங்க. அப்போ இந்த ராகு பகவான் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாருங்க. அப்போ அவரை வந்து நீங்கள் நல்லா நல்லபடியாக பிடிச்சுக்கோங்க. அவர் தான் உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே தைரியத்தை கொடுக்குறாரு, தன்னம்பிக்கையை கொடுக்குறாரு, ஆற்றலை கொடுக்குறாரு. அதனால் ராகு பகவான் உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுப்பாருங்க. ஏன்னா குரு வந்து கைவிடுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் சனி உங்களுக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஒரு லெவலில் வந்து உங்களுக்கு செய்யாட்ட கூட ராகுவால் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே எந்த பாதிப்பு எந்த ப்ராப்ளம் வந்தால் கூட அந்த ராகு பகவானாலோ எங்களை உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே வந்து சரி செய்து விடுவாருங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. அவரால் உங்களுக்கு நன்மைகள் சற்று அதிகமாக ஏற்படுங்க. அதே போல் குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்காதுங்க. ஏன்னா அதிகாரிகளிடம் வீண் வாக்குவாதங்கள்லாம் ஏற்படும். உங்களுடைய உழைப்பில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சுரண்டக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. அப்போ விரைய செலவுகள் அதிகமாகும். அப்போ நீங்கள் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் தேவையில்லாத செலவினங்கள் தாங்க அதிகமாகுது. அதனால் வீண் செலவுகளும் உங்களுக்கு அலைச்சல்களும் தான் உங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதனால் கொஞ்சம் சற்று நீங்கள் எந்த இடத்துலையுமே வந்து சுறுசுறுப்பாகவும் தைரியத்துடனும் இருந்தாலே போதும், அதெல்லாம் எளிதாக கடந்து விடலாம். இப்போ குரு சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கிறதுனால எதிலுமே நீங்கள் சிக்கனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது இந்த மாதம் உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்குங்க. கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. யதார்த்த குணங்களோடு அணுகுவது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. உங்களுக்கு பொறுப்புகள் இந்த மாதம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க. இப்போ மனதில் இருந்த பயமெல்லாம் நீங்கி உங்களுக்கு மனதளவில் பார்த்தீங்கன்னா ஒரு தம் தெம்பு, துணிச்சல் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்குது. அப்போ வீண் வாக்குவாதங்களை இந்த காலகட்டங்களில் தவிர்த்துருங்க. அப்போ தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவதையும் நீங்கள் தவிர்ப்பது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்குங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே கைகூடி வருங்க. அப்போ நீங்கள் துணிந்து ஒவ்வொரு முடிவுகளையுமே நீங்கள் துணிஞ்சு எடுக்கலாம். விரோதிகளும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நண்பர்களாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. மறைமுக எதிர்ப்புகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் விலகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுது. பண வரத்து உங்களுக்கு திருப்தியை தருமுங்க இந்த மாதம். அப்போ கடன் விவகாரங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு முன்னேற்றமெல்லாம் காணக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டங்களில் ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டாகுதுங்க. மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகுது. உங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்து அதற்குண்டான தொடர்பான ஆலோசனைகளிலும் இந்த காலகட்டங்களில் ஈடுபடுவீங்க. உங்களுக்கு பயணங்கள் மூலம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடுங்க. மேலதிகாரிகளால் உத்தியோகத்தில் உத்தியோகஸ்தரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலதிகாரிகளால் நல்ல நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாமுங்க. இப்போ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு காலமாக இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி சமேத பரமசிவனை நீங்கள் வணங்கி வருவதும் நந்தீஸ்வரரை வணங்கி வருவதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே சுமூகமாக முடியக்கூடிய ஒரு வாய் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. குடும்பத்தில் அமைதிகளும் உண்டாகக்கூடுங்க. சந்திராஷ்டமம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. அப்போ சந்திராஷ்டம தினங்கள் அதாவது நாலு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை நாலு இருபத்தி ஒன்று மணி முதல் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு எட்டு இருபத்தி எட்டு மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் இந்த சந்திராஷ்டம தினங்களில் எந்த ஒரு முக்கிய செயலையும் நீங்கள் செய்ய வேண்டாமுங்க. அசைவ உணவுகளை தவிர்த்து ஆன்மீக ஈடுபாடுகளில் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்குங்க. அதே போல் சேவை மனப்பான்மை இருந்துச்சுன்னா சேவையில் ஈடுபடுங்க, அது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.